கவிஞர் தாமரை எழுதிய கற்பு எனப்படுவது யாதெனில் சிறுகதை. டைரக்டரின் அறையிலிருந்து வெளிப்பட்டு கையெழுத்து வாங்கிய கடிதத்தை நடந்தபடியே வாசித்து தன் இருக்கைக்கு வந்து வசுமதி அமர்ந்தபோது இன்டர்காம் அழைத்தது. பிரபாகரை நினைத்த போதே மெலிதாக சிரிப்பு வந்தது. முந்தானையை கையால் நீவியபடியே இன்டர்காமை எடுத்து என்றாள்.
எஸ் பிரபா சொல்லு.
மணி என்ன தெரியுமா? ரெண்டரை ஆகுது. சாப்பிடணும்னு ஏதாவது ஐடியா இருக்கா இல்லையா?
நிறைய இருக்கு. ஆனா வசதிப்பட மாட்டேங்குதே. என்ன பண்ணலாம்?
என்றாள் அலுங்காமல். விளையாடாத. இன்னைக்கு மூணரை மணிக்கு நான் பெர்மிஷன்ல போறேன் தெரியும்ல? சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்னா. வசுமதி இப்போது சீரியஸ் ஆகி
ஓ ஓகே ஓகே. அப்போ ஒன்னு பண்ணு. நீயும் சந்துருவும் சாப்பிடுங்க. ஒரு முக்கியமான விஷயம் கன்வே பண்ண வேண்டியிருக்கு. முடிச்சிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
என்றாள். பேச்சு முடியவில்லை தொடர்ந்தது. ரைட்டு அப்ப நீ கீழே வரப்ப பெட்ல தோத்ததுக்கு நூறு ரூபாய் எடுத்துட்டு வந்துடு என்றான் பிரபாகர்.
நூறு ரூபாயா? எந்த பெட்? எப்ப தோத்தேன்?
என்றாள் வசுமதி ரொம்ப அப்பாவியாக. ஓ நீ கொடுக்க வேண்டியிருந்தா மட்டும் உனக்கு சகலமும் மறந்துரும் இல்லையா? போன சனிக்கிழமை ரெம்பிராண்டஸ்க்கு தப்பா ஸ்பெல் பண்ணிட்டு சரிதான்னு சாதிச்சியே அதுக்காகத்தான்.
பிரபா நூறு ரூபாய் பந்தயம்ங்கிறதெல்லாம் ரொம்ப அநியாயம். அஹ், இப்ப இருந்து ஐம்பது ரூபாவா வச்சுக்கலாமா?
கெஞ்சலாக கேட்டாள். அம்மாடி எத்தனை நூறு ரூபாய் நீ என்கிட்ட இருந்து கறந்திருப்ப? விதிமுறை எல்லாம் இப்ப மாத்த முடியாது. வேணும்னா நான் உன்கிட்ட எப்பவாவது தோத்தேன்னா அப்ப இருந்து மாத்திக்கலாம்.
ஹம், சரியான உடும்பு.
என்று முணுமுணுத்தபடியே இன்டர்காமை வைத்தாள் வசுமதி. பதினைந்து நிமிடங்கள் கழித்து வசுமதி டைனிங் ஹாலை அடைந்தபோது சந்துருவும் பிரபாகரும் சாப்பாட்டு மேசையில் தட்டும் பாத்திரங்களும் ஏகமாய் பரத்தியபடியே சுவாரஸ்யமாய் பாதி சாப்பாட்டை முடித்திருந்தார்கள். வசுமதியை பார்த்தவுடன் பிரபாகர் பாத்திரங்களை ஒரு புறமாக ஒதுக்கி அவளுக்கு இடம் கொடுக்க முனைந்தபோது
ம்ஹும், சிரமப்படாத பிரபா நான் அந்த டேபிள்ல உட்காந்துக்கிறேன்.
என்றவாறே ஒரு நூறு ரூபாய் தாளை பிரபாகர் டேபிள் மீது வைத்துவிட்டு எதிர்புறம் இருந்த மற்றொரு மேசையில் அமர்ந்து கேரியரை திறந்தாள்.
சரி காலையில வர்றப்போ என்னவோ சொல்ல ஆரம்பிச்சியே என்ன அது?
என்று ஆரம்பித்தாள். பிரபாகர் யோசித்து ம் எப்ப சொன்னேன்?
காலையில என்னமோ படிச்சேன் சொன்னா எனக்கு கூட கோபம் வரும்னு சொன்னியே.
ஓ அதுவா? அது எதுக்கு இப்ப? இன்னொரு சமயம் சாவகாசமா பேசலாம் என்றான்.
முடியாது இப்பவே சொல்லு. காலையில இருந்து போர்டு மீட்டிங் ப்ரோக்ராம் ஷர்ட்டுன்னு காஞ்சு போய் கிடக்குறேன்.
வசுமதி பிடிவாதமாய் கேட்க சந்துரு
ஏண்டா பர்மிஷன் வேற போட்டிருக்க. ஒழுங்கா கல்யாணத்துக்கு போய் சேரணும்னு ஆசை இல்லையா?
என்று சொல்லவே வசுமதி மேலும் ஆவலானாள். அது வந்து வசு நேத்து ஒரு கதை படிச்சேன். எழுதுனது யாருன்னு ஞாபகம் இல்ல. அதுல ஒருத்தன் அவனோட லவர் கிட்ட chastity is nothing but lack of opportunity அதாவது கற்பு என்பது சந்தர்ப்பமின்மையே தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொல்றான். அதுவும் அவன் சொல்லல, பெர்னாட் ஷா சொன்னாராம். கதையோட கரு கூட கிட்டத்தட்ட அதுதான் என்றான் பிரபாகர். வெண்டைக்காயை எடுத்து வாயில் வைத்த வசுமதி பிரபாகரை உற்று பார்த்து,
என்ன சொல்ல வர இப்போ?
என்றாள். கதை முழுசும் படிச்சேன், அற்புதமா இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்தேன். பெர்னாட் ஷா சொல்றதும் சரிதான்னு தோணுச்சு. லேடிஸ் கற்பு கற்புன்னு அனாவசியமா அடிச்சுக்கிறாங்கன்னு படுது. அதெல்லாம் கட்டுக்காவல் இருக்கிற தான். கொஞ்சம் சாதகமான சந்தர்ப்பம் கிடைச்சா கற்பாவது ஒன்னாவது. There is no such thing called கற்பு என்றான் பிரபாகர். சந்துருவின் வார்த்தைகளை மதித்து இந்த விஷயத்தை அந்த சமயத்தில் வசுமதியிடம் சொல்லாது இருந்திருக்கலாம். வசுமதி குளிர்ச்சியான பெண், கோபமான பெண். ஆனால் எப்போது குளிர்வாள் எப்போது கோபிப்பாள் என்பது மர்மமான விஷயம். இருந்தும் அவள் இமைகளை படபடவென்று ஐந்தாறு முறை தொடர்ச்சியாக கொட்டினால் அழப்போகிறாள் என்பது வரை பிரபாகருக்கு தெரியும். வசுமதியை அத்தனை தூரம் அறிவான். பள்ளி, கல்லூரி, இப்போது அலுவலகம் என்று சிறுவயதிலிருந்து பழகியதில் வலுவான வார்த்தைகளுக்கு மிஞ்சிய நட்பு. இருந்தும் இப்போது அனுமானிக்க தவறிவிட்டான். வசுமதி எடுத்த எடுப்பில் வெடித்தாள்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏன் இப்படி பொறுக்கித்தனமா பேசுற?
பிரபாகருக்கு இயல்பாக கோபம் வந்தது. இருந்தும் நிதானித்து, என்ன வசு, உண்மைன்னு தோணுற ஒரு கருத்தை சொல்றதுக்கு பொறுக்கியா இருக்கணுமா என்றான். வசுமதி குளிரவில்லை, இன்னும் கோபித்தாள்.
அப்போ சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லா பெண்களும் கெட்டு போயிடுவாங்கற இல்லையா? வெல், இதுக்கு பதில் சொல்லு. உங்க அம்மாவுக்கு தப்பு செய்யறதுக்கு இத்தனை வருஷத்துல ஒரு சந்தர்ப்பம் கூட கிடைக்கல?
வார்த்தைகளை அனாயசமாக அள்ளித் தெளித்தாள். பிரபாகருக்கு தலைக்குள் ரத்தம் ஜிவ் என்று பாய்ந்தது. இப்ப பொதுவா தானே பேசிக்கிட்டு இருக்கோம், எதுக்கு எங்கம்மா இழுக்கிற? ஆயிரம் தரம் சொல்வேன், பெண்களுக்கு கற்புன்னு ஒண்ணு கிடையாது கிடையாது கிடையாது. எல்லாம் ஒரு ஷோ தான். சாப்பிடுவதை நிறுத்தி அவனையே முறைத்துக் கொண்டிருந்த வசுமதி கையில் இருந்த ஸ்பூனை சட்டென்று அவரைக்காயுடன் அப்படியே பிரபாகரை நோக்கி விட்டெறிந்தாள். இதை கொஞ்சம் எதிர்பார்த்தவன் போல் சந்துரு அதை கேட்ச் பிடித்து,
அம்மா தாய்க்குலமே, நீங்க சும்மா வாயால பேசினாலே எங்களுக்கு புரியும், இதெல்லாம் எதுக்கு
என்றவாறே பிரபாகர் பக்கம் திரும்பி,
ஏண்டா மட்டையா, அப்பவே சொன்னேன்ல, ஏதோ சாப்பிட வந்தோம், நாட்டுக்கு தேவையான விஷயமா கிரிக்கெட்ல யார் ஜெயிச்சா தேர்தல் எப்ப வரும்னு பேசிக்கிட்டு போனா எவ்வளவு நல்லா இருக்கும். பெரிய இவங்க கற்பு இருக்கா இல்லையாமான்னு பேசுறாங்க, கால் காசு பெறாத விஷயம்.
நிலைமையை மட்டுப்படுத்த அவன் பேசியது வசுமதிக்கு இன்னும் வெறுப்பூட்டியது.
ம், பிரபாவுக்கு அவங்க அம்மாவை சொன்ன உடனே எப்படி கோபம் வருது பாத்தியா?
ஏன் அவன் சொன்ன அந்த கேரக்டர்ல அவங்க அம்மா தங்கச்சி மட்டும் இல்லையாமா? அத்தனை ஏன் எத்தனை நாள் உன் கூட நேரம் காலம் பார்க்காம ஊர் சுத்தி இருக்கேன். கேவலம் ஒரு லவ் லெட்டர் கூட நீ கொடுக்கற மாதிரி வச்சுக்கலையே.
தணிந்து சமநிலைக்கு வந்திருந்த பிரபாகர் இப்போது வசுமதியை உசுப்பிவிட ஆசைப்பட்டான். ஆ? நீ கொஞ்சம் அழகா இருந்திருந்தா கொடுத்திருப்பனா என்னமோ என்றான் சாவதானமாக. அது பெண்களின் அடுத்த பலவீனம். வசுமதியின் அழகு அங்கு பிரசித்தம். இருந்தும் பிரபாகரின் வார்த்தைகளை அவளால் தாங்க முடியவில்லை. சாப்பிட்டுக் கொண்டிருந்ததை அப்படியே ஜன்னல் வழியாக வெளியே கவிழ்த்தாள். கை கழுவி பாத்திரங்களை சப்தத்துடன் அடுக்கினாள்.
ஆமா, அழகா இல்லாம தான் வாரத்துக்கு நாலு லவ் லெட்டர் வருது.
நாற்காலியை பின்னுக்கு தள்ளி சந்துரு கூப்பிட கூப்பிட கேட்காமல் செருப்பு தேய தேய வெளியே நடந்து போனாள். மூன்றரை மணிக்கு மீண்டும் பிரபாகர் வசுமதியை கூப்பிட்டு தான் கிளம்புவதாக சொன்னபோதும் அவள் கோபம் தணிந்திருக்கவில்லை.
எங்கேயோ போய் தொலை, ஏன் என்கிட்ட சொல்ற?
என்று சீறினாள். லேசான மனபாரத்துடன் கிளம்பி திருப்தியில்லாத மனத்துடனே ஊட்டிக்கு புறப்பட்டு போனான். மறுநாள் பெரியப்பா மகன் கோபால் கல்யாணத்திலும் உற்சாகம் இல்லாமலேயே இருந்தான். நண்பர்கள்,
என்னப்பா அண்ணன் கல்யாணம் முடிஞ்சதும் அடுத்தது நம்மளது தானே
என்று கிண்டலடித்த போது கூட ஒப்புக்காக சிரித்து வைத்தான். மாலையில் மணமக்களுடனேயே கிளம்பலாம் என்றிருந்த போது சின்ன மாமா வந்து கார் சாவியை அவன் கையில் கொடுத்தார்.
பிரபு, லலிதாவோட சிநேகிதிக்கு கோயம்புத்தூர்ல நாளைக்கு கல்யாணமாமா. இன்னைக்கே அங்க போய் இருக்கணுங்கிறா. காலையில முகூர்த்தம் முடிச்சதுல இருந்து போகலாம் போகலாம்னு நச்சுக்கிட்டு இருக்கா. என்னால உடனே கிளம்ப முடியாது. பொண்ணு மாப்பிளைய சாயந்தாரம் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு தான் கிளம்பவே முடியும். தலைக்கு மேல வேலை கிடக்கு. காரை கொடுக்க சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறா. அவ டிரைவிங் இந்த ரூட்டுக்கு ஒத்தே வராது. கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீயே அவளை கொண்டு போய் விட்டுறேன்
என்றபோது திடும் என்று மனதில் உற்சாகம் பொங்கியது. காரணம், லலிதா இன்னும் நான்கு மாதங்களில் அவனுக்கு மனைவியாகப் போகிறவள். சொந்த மாமா பெண் என்பதால் லலிதா அவனுக்கு புதியவள் அல்ல. இருந்தாலும் கல்யாண தேதி நிச்சயிக்கப்பட்ட பின்பு எல்லாமே வித்தியாசமாக தோன்றியது. லலிதாவுடன் மாலை நேரம் மலைவழி பயணம் என்பது சோர்ந்திருந்த பிரபாகருக்கு சந்தோஷம் அளித்தது. லலிதா தயாராக கையில் பெட்டியுடன் வந்து நின்றாள்.
கிளம்பலாமா பிரபா? இப்பவே கிளம்பினாதான் போய் சேர சரியா இருக்கும். லதா தெரியும்ல, உயரமா சுருட்ட முடியா, பீளமேட்டுல வீடு. நீங்க கூட ஒரு தடவை என்ன அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுருக்கீங்களே எக்ஸாமுக்கு படிக்க, ஞாபகம் இருக்கா?
மாமா குறுக்கிட்டு,
உடனே கிளம்பணுமா? மத்தியானம் விருந்து சாப்பிடாம கிளம்புனா நல்லா இருக்காது. ஏற்கனவே கோபால் நீ கோயிலுக்கு கூட வராம கிளம்புறேன்னு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். இப்பவே பிரபுவும் கிளம்புனா ரொம்ப வருத்தப்படுவான். சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மணிக்கெல்லாம் கிளம்புனீங்கன்னா ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம். நீயும் வீட்டுக்கு போய் குளிச்சு கிளம்புறதுக்கு சரியா இருக்கும்.
என்றதும் லலிதாவின் முகம் வாடியது. மாமா அந்த பக்கம் நகர்ந்ததும்,
லதா எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் தெரியுமில்ல?
சீக்கிரமா போய் அவ கூட இருக்கலாம்னா விட மாட்டேங்க. என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. கோபால் கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். என்னை கொண்டு போய் அங்க சேர்க்க வேண்டியது உங்க பொறுப்பு.
என்றாள். சாப்பிட்டு விட்டு கோபாலிடம் சொல்லிக் கொள்ள போன போது அவன்,
பிரபு, நல்ல வேளை வந்த. இவர் மிஸ்டர் வில்லியம் கிளண்டன் ஆபீஸ் விஷயமா பெர்லின்ல இருந்து வந்தார். நான் தான் கல்யாணத்துக்கு கூட்டிக்கிட்டு வந்தேன். ஊட்டிலேயே ரெண்டு நாள் தங்கி இருக்க பிரியப்படுறாரு. நீ அவரை கூட்டிக்கிட்டு போய் நல்ல ஹோட்டலா பார்த்து அரேஞ்ச் பண்ணி விட்டுருவியா?
என்றான் ஒரு உயரமான வெளிநாட்டவரை அறிமுகப்படுத்தி. பெரியப்பா மகன்தான் கோபால் என்றாலும் சொந்த சகோதரன் போல மறுக்க முடியுமா? லேசாக தயக்கம் காட்டிய போது அவனே,
லலிதா சொன்னா அஞ்சு மணிக்கு இங்கே இருந்து கிளம்புனா கூட எட்டு மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாமா?
என்றான் சமாதானமாக.